சூப்பரா தெரிஞ்சிருக்கும்ல. நீங்கம்மா எந்த ஊருங்க? ஆப்போடு தானா? நாங்களும் பவானி குமாரபாளையம் தான்.
இருக்குல்ல, இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கு பாருங்க.
ஓ ஆமாம் ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் வந்து என்னென்னா கத்தி தீட்டுறது.
ஆ
அது ஆதி காலத்தில் தீட்டுறது.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தாமரைக்கரையிலேருந்து தாமரை குளம் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வழியாக பயங்கரமான பள்ளத்தாக்கு சாலை தான் இது. தேவர்மலை வரணும் அப்படின்னா தேவர்மலை பந்தேஸ்வரா சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மடத்துக்கு போயிட்டுருக்கோம். பட்டு ரோடே கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. நண்பர்கள் முன்னாடி போயிருக்காங்க, ரோடு போட்டுருக்கான்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதான் உண்மை சார்.
இந்த ஏரியாவில் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அதான் அருமையாக இருக்குண்ணா. அப்படியே சமதளமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. மெயின் போடுங்க. நான் நினச்சேன், ஏடா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஊர் அந்தியூர், அந்தியூருக்கு போய் ஒரு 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 வீடியோ பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு இதாக இருந்தது.
யாரும் எங்கே எங்கேயாவது இருந்தாலும்
அதை தான் சொல்கிறேன் நான். ஊர் ஊராக சுற்றுறோம், நம்ம அந்தியூர் நம்ம ஊர், அதை விட மாட்டேங்கிறாங்களேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாலம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தண்ணீர். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இந்த இடமெல்லாம் பாருங்கள், சும்மா சைடில் மரமெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஆக்சுவலாக இந்த ஏரியா சூப்பராக இருக்குன்னு சொல்லி தான் அண்ணா சொல்லிட்டு இருந்தாலாமா அண்ணா. அதே மாதிரி தான் இருக்குது. பட் ரோடு போட்டுட்ருக்காங்க. பட் இன்னொரு 2 months ரோடெல்லாம் போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். வாட்டர் பாட்டில் இருக்காட்டியும் கரெக்டாக உட்கார மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் மடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கே போய் நைட்டு தங்கிக்கலாம், சமைச்சும் கொடுத்துருவாங்க. எத்தனை பேர் போனாலும் சரி அனைவருக்கும் அன்னதானம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே போனால் நம்மளுக்கு அந்த அன்னதானம் கிடைக்குமான்னு தெரியல, போய் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
வசூல் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆ இங்கே தான் இப்போ ரோடு போட்டுட்ருக்காங்க, ரெடி பண்ணுறாங்கெல்லாம். ஆனால் அற்புதமான ஊருங்கண்ணா, நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது. எல்லாம் தண்ணி வெளியேறதுக்காக பாலம் கட்டுறாங்க அங்கங்கே. வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது,
நீ நான் பார்த்துக்கிறேன்.
வேலை நடக்குது. அங்கங்கே சின்ன சின்ன குடிசை எல்லாம் போட்டு மேலே இருக்காங்க. யானைகளுக்கு பயந்து எல்லாம் பயந்துட்டு செக் பண்ணுறதுக்காக.
சே சூப்பராக இருக்கு பாரு குளம் மாதிரியா. ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. பட் ரோடெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 months கழிச்சு இப்போ ஆக்சுவலாக மே, ஜூன், ஜூலை நீங்கள் ஒரு செப்டம்பருக்கு அப்புறம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லா மழை பெய்கிற காலம், இடமெல்லாம் இன்னும் பச்சை பசேன்னு அருமையாக இருக்கும். இங்கே ஒரு கோவில் வேலையாக இருக்கு. ஓ, பழைய கோவில். அந்த கோயில் இருக்கு, நம்ம எங்கே வந்த மாதிரி இருக்கு பாருங்க. பா எவ்வளோ தூரம் வந்த மாதிரி இருக்கு. எவ்வளோ தூரம் இப்படி போக தெரியல. ஃபுல்லாக பறிச்சு போட்டாங்க. போக மாட்டேங்குது. போக முடியாது. பாருங்க, நான் கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்க மாட்டேங்குண்ணா. அந்தியூர் தாமரைக்கரை தேவர்மலை மடம். செம
ம்.
மடம் வரைக்கும் இந்த பஸ் போகுது. ஏன்னா
ஆமாம்.
சே தாமரை குளம் இங்கே ஒன்று அங்கே அதான் அதான் இங்கே தான் இது வரைக்கும் பஸ் அவ்வளோதான்.
பஸ் இது வரைக்கும் வரும். செட்டில் பஸ் திரும்பிக்கும். பள்ளிக்கூடம் இருக்கிறனால பள்ளிக்கூடத்துக்கு வர வரும்.
அதான் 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 ஆடு மாடுகளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணி குளம் அங்கங்கே தண்ணி இருக்குது, பரவாயில்ல. இங்கே நிறைய பேர் வந்துருக்காங்க. இறக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக தேவர்மலையிலேருந்து மடத்துக்கு வந்துட்டோம். பட் இங்கே ஒரு இளவட்ட கல் இருக்குது. அது எப்படி தூக்கணும்னு தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் ஆக்சுவலாக பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த கல் வந்து. அது மடத்தில் இருக்குது. அந்தியூர் பர்கூரில் பார்த்தீங்கன்னா மடத்தில் வந்து இந்த மரத்துக்கடி வந்து இருக்குது அந்த கல். ட்ரை பண்ணி பார்ப்போம், அசைக்க முடியுதா தூக்க முடியுதா அப்படின்ட்டு. இந்த கோவில் என்ன தான் தமிழ்நாட்டில் தான் இருந்தாலும், ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூரில் இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா கர்நாடக மக்கள் தான் அதிகப்படியான மக்கள் வந்துட்டுருக்காங்க. அதுவும் ஃபுல்லாக ட்ராவல்ஸ் எடுத்து தான் வந்துட்டுருக்காங்க.
கனகு இதில் வா, இதில் வாங்க. கனகு கல்லை தூக்குற, தூக்க முடியலையா?
மெய்ய பணம் தூக்குவார்.
ஆ
வீடியோ எடுத்தீங்களா விட்டுட்டீங்களா? தம் கட்டி தூக்கி இருக்கிறேன்.
கரெக்டாக அந்த டைமில் கட்டாச்சு போட்டு விட்டேன், வந்துச்சா தெரியல.
கட்டாயிருச்சா?
ஆமாம்.
ஆ இந்தாங்க, அப்படியே எடுத்துகிட்டே இருங்க, முகம் தெரியுற மாதிரி. ரெண்டு பேர் தூக்குறாங்க, அப்படியே எடுங்க, கவர் பண்ணலாம்.
ம்
சூப்பர். கால் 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 அகலமாக வச்சுக்கணும்.
ம் ஓகே.
போட்டுரு போட்டுரு.
காலில் போட்டுக்காத.
ஐயோப்பா, இது ரெண்டாவது டைம் முடியலப்பா.
இது எடுக்கல இன்னொரு டைம்.
எவ்வளோ வெயிட் இருக்கா? ஒரு 120 கிலோ இருக்குமா?
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா மக்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சர்க்கிள்லாம் தூக்குறதுக்காக வந்திருக்காங்க. பார்ப்போம் இவங்களாச்சும் ஏதாவது தூக்குறாங்களான்னு பார்க்கலாம்.
ಹಂಗೆ ಎತ್ತು ಬಿಡ್ಬೇಕು, ಒಬ್ರು ಅಗಲ ಮಾಡ್ಬಿಡ್ಬೇಕು.
ಎಲ್ಲ ಒಂದೇ ಒಂದೇ
ஒரு விரல்லே எடுக்கிறீங்களா?
ಎತ್ತೆ
ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ்.
ಎತ್ತದೇ ಇಲ್ಲ.
ரெண்டு ரெண்டு வரலாம்.
ரெண்டு ரெண்டு ಎತ್ಬೇಕು ಹಂಗೆ, ಎತ್ಬೇಕು.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ಕಾಲು ದೂರ ಕಾಲೇ.
ரெண்டு வரல.
ಎರಡು
ஏ பாரல விஜய் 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 விஜய்.
ಅವನೇ ನಾನು ಹಿಡ್ಕೊತೀನಿ ಬಾ. ಇವನ್
7 ಸೀಟ್ ಆಯ್ತಲ್ಲ, 7 ಸೀಟ್ ಆಯ್ತಲ್ಲ.
ನೀ ಸುನಿತೀರ. ಒಂದೇ ಬೆಳ್ಳು ಹಾಕ್ಬೇಕು ಜರ್ನೆ.
ಎಲ್ಲ ಒಂದೇ ಒಂದೇ ಸತಿಗೆ ಒಂದೇ ಸತಿಗೆ.
ಫೋಟೋ ಫೋಟೋ ಫೋಟೋ
சூப்பரா
ಎತ್ರ.
ಒಬ್ರು ಮಾಡ್ಕಾರ, ಒಬ್ರು ಮಾಡ್ಕ.
ಆಳ್ಗೇನ ಆಳ್ಗೇನ ಎತ್ತೆ ಮೇಲ್ಕ
ಏ ಜ್ಞಾನ ಜ್ಞಾನ ಬಿಟ್ಬಿಟ್ರು, ಜ್ಞಾನ ಹುಷಾರು.
ஏ பார்த்து காலெல்லாம் தள்ளி வச்சுங்க.
ಏ ಮೆತ್ತೆ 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 ಮೆತ್ತೆ, ದೂರ ದೂರ ವಿಜಯ್ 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 ದೂರ
கால் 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 தள்ளி கால் தள்ளி
ಓಕೆ ಓಕೆ ಓಕೆ.
ವಿಜಯ್ ವಿಜಯ್ ವಿಜಯ್. ಏ ಒಬ್ಬೊಬ್ಬರಿಗೆ ಒಬ್ಬರೇ ಬಿಡ್ತದೆ. ಅತ್ತ ಅತ್ತ ದೂರ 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 ದೂರ.
ಅಷ್ಟಕ್ಕೆ ಬಿಡು, ನೀನ್ ಫಸ್ಟ್
ಇಲ್ಲ.
ಏ ತಾ ತಾ ನೋಡ್ ನೋಡ್.
ಆನಂದಲ್ಲೇ.
ಓ ಮೆಲ್ಗ ಮೆಲ್ಗ ಮೆಲ್ಗ.
ನೀವು ಹಿಂದಕ್ಕೆ ಬನ್ನಿ, ನೀವು ಹಿಂದಕ್ಕೆ ಬನ್ನಿ.
ಅಷ್ಟೇ ಬಿಡ, ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಬಂದ್ಬಿಡ.
ಬಿಚ್ಚಾಕ್ಬಿಡು, ಆಮೇಲೆ ಉಟ್ಕೊಳ್ಳವೆ. ಗೇರ್ ಮಾಡುವ ಯಾರು? ಹಾ, ಚಿಕನ್ ಸಪ್ಪ. ಆ ಗೇರಿರಾಳ ಹೋಗ್ಬಿಡು. ಮಂಡಿ ಕೊಡ್ಬೇಡಿ.
ಹಾ, ಜೋಪಾನ, ಕೈ ಕಾಲು ಜೋಪಾನ. ಎತ್ತಿ ಎತ್ತಿ ಎತ್ತಿ. ಹಾ, ಅಷ್ಟೇ ಅಷ್ಟೇ.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக கல் இளவட்டக்கல் யாருனாலையும் தூக்க முடியல. ஒருத்தர் மட்டும் ட்ரை பண்ணார், பட் அவர்னாலையும் முடியல. இப்போ நம்ம உள்ள மடத்துக்கு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த மடம் பார்த்திங்கன்னா பல சித்தர்கள் வந்து இங்கே தங்கியிருக்காங்க. அதுவே பெரியது தான். சிவன் தான் இங்கே முழுமை இருக்காங்க. இந்த பர்கூர் மலை ஃபுல்லாகவே இங்கே வந்து மாமிசம் பார்த்திங்கன்னா அதிகமாக யாருமே இங்கே சாப்பிட மாட்டாங்க. இங்கே இருக்க மக்கள் எல்லாமே இங்கே இரவு முழுவதும் தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த தேவர்மலையிலிருந்து பர்கூரோட மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் நாமளும் இப்போ இருந்துகிட்ருக்கோம். பட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்க இடமெல்லாமே. இப்போ நான் ஆக்சுவலாக சித்தர் வாழ்ந்த அந்த இடத்துக்கு மேலே இருக்கும், மாடி மேலே. பட் இடமெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது. அதுதான் ப்ளஸ் பாயிண்டே இங்கே. பழைய ஓடு இல்லாமல் இன்னும் அங்கே போகணும் நம்ம.
போகணும்.
ஓகே. இங்கே கிணறுலாம் இருந்துச்சே,
அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே போகாதீங்க.
ரம்மியமாக இருக்கு இடம்.
தடம்லாம் முதல்ல இப்போ தடம் போட்டாங்க. அதுக்கு தடம் கிடையாது. வந்தால் சைடில் தான் நடந்து அந்த பக்கம் இருக்கிறீங்க.
சின்னதாக ஷார்ட்ஸ் மட்டும், சின்ன ஒரே வீடியோவில் டபுள் வியூ கேமரா இதாக. அந்த மேலே வர நானே யோசித்தேன்.
அன்றைக்கி நைட்டு பாய் கொடுத்துருவாங்க, இங்கே போட்டு படுத்துவாங்க.
என்னங்கண்ணா? இல்லை வேண்டியது அந்த பக்கம் போகிறதா இருந்தால்
எல்லாமே பூசாரி வந்து இறக்குறாங்களா, அவங்க திறந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாங்க.
இங்கே ஒரு கோவில் இருக்குது, பார்க்கலாமா?
அதான் அது சமாதி.
நாங்கள் இதில் வந்தோம் வசந்த், பள்ளிக்கூடத்து வழியாக பூந்து இந்த தடம் இருக்குல்ல, இதில் வந்தோம்.
ம் நான் அதில் தான் வந்தோம். இல்லை டே சூப்பராக இருக்குது.
ಜನ ಮನೇಲಿ 10,000 ಜನ ಊಟ ಮಾಡೋರು. ಅವ್ರ ರಿಲೇಷನ್ ಅವರು.
பார்த்துட்டு போனோம், தெரிஞ்சிருக்கும்ல
நானும் பார்த்தது இல்லை.
இல்லையா? மடத்துக்கு வெளியே வந்தோடனே இங்கே ஒரு கிணறு இருக்குது.
பாக்கெட் பிடிச்சிட்டு பாருங்க, செல்லுக்கு குட்டி வந்து உள்ள
தண்ணி ரொம்ப ஆழத்தில் இருக்குது. இப்படிலாம் வந்து நீ ஒட்டிட்டு நிற்கக்கூடாது. கைப்பட்டு தெரியாமல் போச்சுன்னு வச்சுங்க, எடுத்த வீடியோவும் போச்சு, செல்லும் போச்சு. மாடு பார்த்தீங்களா? மாடு எருமை.
பூனை வந்துடும்.
நீங்கம்மா எந்த ஊருங்க? ஆப்போடு தானா? நாங்களும் பவானி குமாரபாளையம் தான். ஆமாம் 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 ஆமாங்க. சரிங்க சரிங்க
ஆ சரி சரி, ஆ போயிட்டு.
சரி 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 சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு மடத்துக்கு சைடில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு புதுசாக கட்டி வச்சுருப்பாங்கட்டிருக்கு. பட் இது தியான மண்டபமா இல்லை அது சரியாக தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அற்புதமாக இருக்குது. ஆனால் இப்பவும் சொல்கிறேன், ரொம்ப அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறையாக வந்து பாருங்கள். இன்னும் 2 மந்த்ஸாக ரோடெல்லாம் சாலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. தேவர்மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் தான் ரோடு வந்து கல்குவாரி ஒன்று இருக்குது, அங்கே தான் ரோடு வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரோடு வந்து மடத்து வரைக்குமே வருது, வாசல் வரைக்குமே வருது. பட் இங்கே ஒரு சன்னதி இருக்குது, அது என்னென்னு தெரியல, பூட்டி வச்சிருக்கு. பட் இன்னொரு இடம் இருக்குது, அண்ணா கூட்டிகிட்டு போன, லாமா அண்ணா கூட்டிகிட்டு போகிறார், லாமா செல்வராஜ் அண்ணா. பின்னாடி ஒரு இடம் இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்லி போயிட்டுருக்கோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
பழுத்துருக்கேங்க சார்.
அண்ணா இது என்ன காய்?
வெல்வம்.
வில்வ மரம். வில்வ மரம் தான் இங்கே நிறைய இருக்குங்கண்ணா. ஏகப்பட்ட காய் கிடக்குதா இங்கே பாருங்க. எடுத்துக்க நிறைய கிடக்குதா. அங்கெல்லாம் பாருங்க, முன்னாடியே பாருங்க.
எதுக்குங்க சார் யூஸ் ஆகுது?
ஜூஸ் போட்டு குடிக்கலாம், எரிச்சி திருநீர் ஆக்கலாம், விதை எடுத்து போட்டால் முளைக்கும், எதுக்கு வேணாலும் நமக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மரமே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஏகப்பட்ட கிளையோடு இருக்குது. கிளைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆக்சுவலாக அதில் ஒரு ஒயிட் கலர் பூ ஒன்று இருக்குது. அது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பட் அந்த பேர் எனக்கு சரியாக தெரியல. நான் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த மரத்தை. பாருங்கள் எவ்வளோ கிளைகள் பாருங்கள். ரொம்ப பழமையான மரமாட்டம் இருக்குது.
என்ன
1010 10 10.
கல்வெட்டு?
அது ஏதோ ரெண்டு இடத்துல போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு அடையாளம்.
ஆமாம், மேலேயும் 1010, கீழே 1010 போட்டு
அவ்வளோதான்.
ரெண்டு இடத்துல போட்டிருக்கு. 1010 1010. குளம் மாதிரி இருக்கா?
இதெல்லாம் இருக்குல்ல, இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கு பாருங்க.
ஓ ஆமாம் ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் வந்து என்னென்னா கத்தி தீட்டுறது.
ஆ ஆ
அது ஆதி காலத்தில் தீட்டுறது.
கத்தி தீட்டுறதெல்லாம்
கத்தியோ வேலோ
அதான் அதான் அதான்.
அது மாதிரியான இது.
இப்போ இங்கேயெல்லாம் ஏகப்பட்ட போர் வீரர்கள்லாம் இருந்திருக்காங்க.
இதெல்லாம் ஈட்டி அம்பலம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தீட்டுவாங்க.
ஆமாங்க.
தீட்டி தீட்டி புளி ஆக்கிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது இந்த thevarmalai madam முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஒரு முறையாக வந்து பாருங்கள். இடம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது, நேச்சராக இருக்குது, அப்படியே சூப்பராக.
காற்று தான் ஹைலைட்டு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் புதுசாக வந்திருக்கு. அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போனீங்க அப்படின்னா ரைட் சைடில் தள்ளி விட்டிங்கன்னா அந்த கமெண்ட் டைப் பண்ணுற இடத்துல ஹைப்புன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1K பாயிண்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
கம்பி போட்டிருக்காங்க.
எனக்கு ஒரு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும்.